எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து Tamil Arasan. சேனலுடைய நேமும் Tamil Arasan தான். சொந்த ஊர் அப்படின்னு பார்த்தா வந்து ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பக்கத்தில் இருக்கிற ஆலாமலை தான் சொந்த ஊர். பொதுவாக வந்து ஏன், எதுக்கு, எப்படி அப்படிங்கிற மூணு கொஸ்டின் வந்து எல்லா இடங்களையுமே ஃபில் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வந்து நான் ஏன் சேனல் ஓப்பன் பண்ணுறேன், எதுக்காக சேனல் சேனல் ஓப்பன் பண்ணுறேன், எப்படி அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஏன் சேனல் நான் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு கட்டங்களில் தான் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து எல்லா கைக்குமே வந்து சேருது. அந்த மாதிரி என்னுடைய கைக்கு வந்து சேரும்போது இந்த யூடியூப் வீடியோக்கள் பார்க்க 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 எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆ ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, என்ன இப்படி அழகாக பண்ணுறாங்களே, நல்லா இருக்கே, கண்டென்ட் கிரியேட்டர் நல்லா பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஆசை. அந்த நேரத்தில் தான் வந்து நிறையா கண்டென்ட் கிரியேட்டரும் உள்ளுக்குள்ளே வராங்க. அந்த பதினாறு பதினேழு பதினெட்டு அந்த டைமு அந்த மாதிரி வருஷங்கள் போகுது. நான் என்ன பண்ணுறதுன்னா, சரி இவங்க பண்ணுறாங்களே நாமளும் அது மாதிரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு வீடியோ ஷூட் பண்ணி பார்க்குறது. அந்த கண்டென்ட் கிரியேட்டர் எப்படி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி வந்து வீடியோ ஷூட் பண்ணுறது. அப்புறம் என்னுடைய ஃபோன் தானே, அதுக்கப்புறம் டெலிட் பண்ணிடுறது, அந்த மாதிரியே போயிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கும்போது வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரி வந்து வேகமாக போயிடுச்சு ஒரு லாக்டவுன் டைமு. இருபத்தி ஒன்றில் வந்து நினச்ச மாதிரியே வந்து வீடியோ சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டு என்ன ஒரு தயக்கம் அப்படின்னா அந்த பேச காட்டி பண்ணுறதுக்கு ரொம்ப தயக்கம். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து சேனலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, பேச காட்டி பண்ணுறதுக்கும் ஒரு தயக்கமாக இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது வந்து இந்த பாரதியார், பாரதிதாசன் இந்த மாதிரி வாழ்க்கை வரலாறான வீடியோக்கள்லாம் வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசை. ஸோ என்ன பண்ணேன்னா இந்த நெட்டில் வந்து ஃபோட்டோஸ்லாம் டவுன்லோடு பண்ணி வாய்ஸை மட்டும் பேக்ரவுண்டை மட்டும் நான் கொடுத்து அந்த மாதிரி வீடியோக்கள் பண்ணினேன். அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வீடியோக்கள் பண்ணுறேன். ஒரு என்னமோ தெரில, ஒரு அதே மாதிரி வருஷங்கள் போகுது, காலங்கள் போகுது. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அதே சேனலில் வந்து ஒரு சின்ன ஒரு தைரியம், அது டெய்லியும் அடிக்கடி யோசிக்கிறதுனால என்னமோ தெரில, சரி பேச காட்டியே பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அசத்தியமான ஒரு தைரியம். ஒரு நாலஞ்சு வீடியோக்கு பக்கமாக பண்ணுறேன். என்னதான் நான் என்னோட ஃபேஸை காட்டி பண்ணாலுமே வந்து எனக்கு ஒரு ரொம்ப தயக்கம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. இது நம்ம சரியாக பண்ணுறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தயக்கம். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு யார் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் என்னோட சேனல் ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சென்ட் பண்ணேன். நிறைய பேத்துக்கு அனுப்பல. சிலர் வந்து வீடியோ வந்து பார்த்துட்டு வாலண்டியராக சிலர் கேட்டாங்க, என்ன இது மாதிரி ஏதாவது சேனலாக ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க, சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ எனக்கு அந்த நேரத்தில் என்னுடைய மைண்ட் வாய்ஸில் என்ன இருந்தது அப்படின்னா வந்து ஒன்று என்னன்னா, நான் சரியாக செய்கிறேனா இல்லையாங்கிறது எனக்கே ஒரு செல்ஃப் டவுட்டு அந்த நேரத்தில். ரெண்டாவது வந்து ரொம்ப கூச்ச சுபாவம். மூணாவதாக இருக்கிறது வந்து பெரும்பான்மை எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா வந்து மற்றவங்க நம்மளை என்ன நினச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு யோசனை. ஸோ அந்த மாதிரி எனக்குள்ளே இருந்தது. அதை பார்க்கும்போது வந்து இப்போ இருக்கிற ஜென்சியாக இருந்தாலும் சரி, ஆல்ஃபா இவங்க கிட்ட இருந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக நான் அந்த விஷயத்தை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, மற்றவங்க நான் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, நான் என்னுடைய பாதை நோக்கி க போவேன் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குதுல்ல, அதை வந்து நான் என்னுடைய பர்சனல் லைஃப்பில் நான் ஒரு பாடமாக கற்றுக்கிட்டேன். நாலாவதாக இருக்கிறது வந்து நான் செய்கிற எல்லா விஷயங்களையும் வந்து சரியாக செய்யணும்னு நினைக்கிறது. அந்த மாதிரி நினச்சி சில ஏமாற்றங்கள் இருந்திருக்கு. ஸோ இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, சரியாக செய்கிறோமோ தப்பாக செய்கிறோமோ, தப்பாக இருந்தால் அதை அடுத்தது சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டில் இந்த மாதிரி நிறையா தயக்கங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி இப்போ அட போடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட நம்மளுடைய சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன் சேனலை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்கிறத சொல்லியாச்சு, பண்ணியிருக்கிறேங்கிறத சொல்லிட்டேன். எதுக்காக பண்ணுறேன் அப்படின்னா வந்து சினிமாவை பற்றி பேசணுங்கிற ஒரு ஆசை. சினிமாங்கிறது பொழுதுபோக்கை தாண்டி ஒரு தனி மனிதனுக்குள்ளேயே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அதனால அந்த சினிமாவை பற்றி பேசணும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா. ரெண்டாவது வந்து அதை பார்க்குற சாதாரண மனிதர்களுடைய அசாதாரண கதைகளை பற்றி பேசலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. மூணாவது வந்து வாழ்வியல தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்னா சாப்பாடு, அதை பற்றி கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற ஐடியா. இன்னும் சொல்லணும்னா இந்த சமூகத்தை சுற்றி நடக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, என்னுடைய பார்வைக்கு படுற விஷயங்களையும் வீடியோவாக பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஐடியா. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். எப்படி அப்படிங்கிறது வந்து அந்த கேள்விக்கு உண்டான பதிலை வந்து இனிமேல் தான் நான் கண்டுபிடிக்கணும். இதை எப்படி நான் ஹேண்டில் பண்ண போகிறேன் அடுத்தடுத்த வீடியோக்கள் அப்படிங்கிறது வந்து இனிமேல் தான் தெரியும். ஏன் எதுக்கு எப்படிங்கிறத ஃபுல்லாக சொல்லிட்டேன். அடுத்தது வந்து நான் பண்ணுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.